ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப யோசிக்க வைக்கும். அதே மாதிரி இந்த கடை கதையோட கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பொய்யாக நம்பிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி ஒரு விவரமும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த கதையை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் இது வந்து சொல்லலை. இந்த கதையோட முடிவில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டோட முடிவே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இந்த கதையை எடுத்து போய் விட்டுருவோம் உங்களை. சரிங்களா? இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு வரான். சரிங்களா? இந்த பையன் தான் வந்து நம்ம கதையோட ஹீரோ. அந்த பையன் கூடவே தான் நம்ம இந்த கதையை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். சரிங்களா? இந்த பையன் என்ன பண்ணுறான், வீட்டில் இருந்து அவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்காக வீட்டில இருந்து கிளம்புறான். கிளம்பும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க பாட்டி ஒருத்தர் சும்மா இல்லாமல் எங்கடா பேராண்டி போற அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் பாட்டி கிளம்பும்போது எங்கே போற அப்படின்னு கேட்பியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடா எங்கேயோ வெளியே போகிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்க அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன பாட்டி எனக்கே காசா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கேட்டது இல்லடா எல்லாம் உனக்கு சேர வேண்டிய காசு தான் வச்சுக்கடா அப்படின்றாங்க. எல்லா பாட்டி நீயே வச்சுக்க, என்கிட்ட ஏகப்பட்ட காசு இருக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சரி நம்ம போ அப்படின்ட்டு விட்டுறாங்க அந்த பாட்டியும். இவன் என்ன பண்ணுறான்னா பைக் எடுத்துன்னு செம்மையாக சீன் அப்படியே போயிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா வந்து போலீஸ்காரங்க வண்டி ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஹெல்மெட் எங்கே டாக்குமெண்ட் எங்கே அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டோன்னே அது இல்லை இது இல்லை அப்படின்னு கூட காசு இருக்கு அப்படின்னு என்ன பண்ணிட்டா டப்புன்னு எடுத்து போலீஸ்க்கு வந்து ஃபைனை கட்டிட்டு அங்கே அந்த வண்டி எடுத்துட்டான். வண்டி எடுத்து கிளம்புறான். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா வந்து பெட்ரோல் காலி வண்டியில். அட என்னடா அது நம்ம கிளம்புன நேரமே சரியில்லையா அப்படின்ட்டு என்ன பண்ணுறான் புலம்பிட்டு, சரி எங்கே பெட்ரோல் பங்க் போனால் இன்னும் ரொம்ப தூரம் போனோமே அப்படின்னு என்ன பண்ணுறான், சரி வண்டி இங்கே ஓரமாக விட்டு லிஃப்ட் கேட்போம் அப்படின்னு யோசிக்கிறான். லிஃப்ட் கேட்கலான்னு வெயிட் பண்ணுற போது ஒரு கவர்மெண்ட் பஸ் வருது. ஆஹா பஸ் வந்துச்சு, சரி ஓகே நம்ம பஸ்லேயே போயிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், பஸ்ல ஏறி உட்காரான். பஸ்ல ஏறி உட்காந்துட்டு பிறகு கண்டக்டர் வந்து டிக்கெட் வாங்குறாரு. டிக்கெட்டை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிறான். ஒய்யோடி இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ ரேட்டா டிக்கெட் அப்படின்றான். சரி வேற வழியில் ஏறிட்டோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், காசு கொடுக்குறான். காசு கொடுக்கும் அப்படியே ஜன்னல் ஹாயாக பார்த்துட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா பெட்ரோல் பங்க் காசு ஆகுது. பெட்ரோல் பங்க் காசு ஆகும்போது வந்து அதை பார்க்குற எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்தா பெட்ரோல் ரேட்டு பார்த்தோன்னா ஐயோ பக்குன்னு ஆச்சு அவனுக்கு, எண்பது ரூபாய் கிட்ட போயிடுச்சு அப்படின்ட்டு. என்னடா அது பெட்ரோல் இவ்வளோ ரேட்டா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறான். சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், நல்ல வேளை நம்ம பஸ்லேயே வந்துட்டோம் மிச்சமாச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுறான்னா பஸ்ஸில் அப்படியே போயிட்டே இருக்கான். பஸ்ஸில் போயிட்டே இருக்கும்போது அந்த ரோடு பார்த்தோன்னா டக டகன்னு இருக்குது. அந்த ரோட்டில் என்ன பண்ணுறான்னா பஸ் டங்கு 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 தூக்கி போட்டுனே இருக்கா. தூக்கி போட்டு என்ன ஆச்சுன்னா இவனால முடியல, என்னடா அது இப்படி தூக்கி போட்டு இந்த பஸ் அப்படின்ட்டு நினச்சிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா பஸ் பிரேக் டவுன் ஆகி நின்று போச்சு. ஆட கடவுளே அப்படின்னு என்ன பண்ணுறான், கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கின பிறகு கண்டக்டருக்கு கேட்டால் இல்லைப்பா அது ரெடியாக லேட் ஆகும் அப்படின்றாங்க. சரி வேறு ஏதாச்சும் பஸ் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை இந்த பஸ்ஸு போயிட்டு ரிட்டன் வந்தால் தான் இந்த ஊருக்கே பஸ் அப்படின்றாங்க. அட என்னடா நீ நம்மளுக்கு நம்ம கிளம்ப நேரம் நம்மளுக்கான கொடுமை அப்படின்ட்டு அவனும் என்ன பண்ணுறான் யோசிச்சுட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சரி வேற என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த கண்டக்டர் கேட்குறான். அந்த கண்டக்டர் நான் சொல்கிறேன் இப்படி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இந்த நேரத்தில் ட்ரெயின் வரும், நீங்கள் போகிற சிட்டிக்கு வந்து நீங்கள் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதான் நீங்கள் போகிற இடத்துக்கு வந்து போயிடலாம் ட்ரெயின் அப்படின்றான். அப்படியா சரி ஓகேங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், அங்கேருந்து அப்படியே பொறுமையாக வந்து நடக்க ஆரம்பிக்கிறான். நடக்க ஆரம்பிக்கும்போது அந்த கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே தான் வந்து அவன் சின்ன வயசில் படித்த ஒரு ஸ்கூல் இருக்குது. சரி என்ன பண்ணுறான், அந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறான். ஸ்கூலுக்குள்ளே அப்படியே வந்து பொறுமையாக கேட்டு திறந்து எட்டி பார்த்தா ஸ்கூலில் ஒரு பத்து பசங்க இருக்காங்க. சின்ன பசங்க பத்து பேர் தான் இருக்காங்க. தொடக்கப்பள்ளி அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த அஞ்சாவது எட்டாவதுக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. பத்து பதினஞ்சு பேர் தான் உக்காந்துட்டு மரத்தடியில் உக்காந்துட்டு ரெண்டு டீச்சர், ஒரு டீச்சர் வந்து குச்சியை வச்சுட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு டீச்சர் வந்து அவங்கள எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. சரி இவன் என்ன பண்ணுறான், பொறுமையாக கேட்டு திறந்து உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு அவனுடைய ஸ்கூல்லாம் த ஸ்கூல்லாம் வந்து அப்படியே சுற்றி பார்க்குறான். சுற்றி பார்த்தா ஸ்கூல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் டீச்சர்கிட்ட போயிட்டு கேட்குறான், டீச்சர் வந்து ஏன் இந்த மாதிரி உள்ளே வச்சு கிளாஸ் எடுக்காமல் பசங்களாம் வெளியே உட்கார வச்சு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதுவும் இந்த வெயிலில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், இது மாதிரி உள்ளே வந்து ஸ்கூலோட கண்டிஷன் பார்த்தோன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, எப்போ யார் மேலே எது இடிஞ்சு விழுவானே தெரில, நாங்களும் ஏகப்பட்ட டைம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், ஆனால் யாரும் இதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணல, அதனால தான் சரி இருக்கிற பசங்க வந்து சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து வெளியே உட்கார வச்சு வெயிலும் கூட பார்க்காம நாங்கள் கிளாஸ் எடுத்து இந்த மரத்து நிழல்ல அப்படின்றாங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனில் இந்த கண்டிஷனுக்காக வந்து பசங்க யாருமே வரமாட்டாங்க, எல்லாமே ப்ரைவேட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூலும் போயிடுறாங்க, இந்த பசங்களால் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் போக முடியாது, அதனால தான் ஏதோ ஒரு பதினஞ்சு பேருக்காச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி தரலாமே அப்படின்ட்டு வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் நாங்கள் ரெண்டே ஸ்டாஃப் தான் இருக்கோம், நாங்கள் வச்சு இதை நடத்திட்டு இருக்கோம். அப்படியே வந்து இந்த கண்டிஷனை பார்த்து இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு பசங்களாம் நின்ட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்கூலே மூட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், அப்போ யார் பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னே தெரில சார் அப்படின்றாங்க. இவன் ஓ அப்படிங்களா அப்படின்ட்டு ரொம்பவே அப்படியே ஃபீலாக யோசிச்சுட்டு என்ன பண்ணுறான், அங்கேருந்து வந்து கிளம்பிடுறான். கிளம்பி என்ன பண்ணுறான், அந்த வெயில் நடந்துட்டு இருக்கும்போது இவன் செம்மையாக தண்ணி தாகடிது. தண்ணி தாகடிக்கிறதுக்கு வந்து போயிட்டு அந்த ஓரத்தில் வந்து முனிசிபாலிட்டி குழாய் இருக்கும் தெரியுமா, அந்த குழா ஓப்பன் பண்ணுறான். குழா ஓப்பன் பண்ணால் நம்ம விவேக் சார் படத்தில் பார்த்த மாதிரி தான் குழாவில் வந்து காற்று தான் வருது, தண்ணியே வரல. நம்மளுக்கு எல்லாருமே வில்லேஜ்லலாம் தெரியும் இல்லைங்களா, காலையில் தான் வரும், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனு. ஓகே, காற்று தான் வருது, அவனுக்கு தண்ணி வரல, என்ன பண்ணுறது, சரி ஓகேடா அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், எழுந்து சரி வேற வேற லிஃப்ட் கேட்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் யோசிக்கிறான். லிஃப்ட் கேட்கும்போது பார்த்தோன்னா வேக வேகமாக வந்து மண் லாரி வந்து டக்கு வேகமாக வந்து ஒன்று பின்னாடி ஒன்று வந்து அந்த ரோட்டில் போகுது, ஃபுல்லாக டஸ்டான கிளப்பிட்டு இவன் வந்து அதை எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து நடந்தே போகிறான். சரிங்களா, ரயில்வே ஸ்டேஷன் போகிறான். கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷன் வந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன் போனோன்னே என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கிற டேப்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் வந்து தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த இருக்கிற டேப்ஸில் பண்ணுறா ஒரு செட் ஒரு இதில் வந்து வரல, இன்னொரு செட்டில் வந்து வந்துச்சு. அந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப சூடாக வந்துச்சு. சரி எப்படியோ அவனு குடிச்சிட்டான். குடிக்கிறது குடிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா அவனுக்கு உச்சா வர ஆரம்பிச்சிச்சு. ஐயா சரி உச்சா வந்தோடனே என்ன பண்ணா, சரி உச்சா போகலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டுக்குள்ளே போகிறான். டாய்லெட்டுக்குள்ளே போனால் பா அப்படி நாறுது, அவனால் உள்ளே என்ட்ராக முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா சரி அங்கேருந்து வெளியே வந்துட்டான், என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்து ஓரமாக வந்து போயிட்டு அவனுடைய யூரின் முடிச்சுட்டு வந்து வந்துட்டான். வந்துட்டு என்ன பண்ணான், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறான், ட்ரெயினே வரல. என்னடா இது ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற ட்ரெயினே வரல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தன் வந்து, சார் நமக்கான ட்ரெயின் வர வரையும் நம்ம நம்ம பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். அது கேட்டோன்னே டேய் கம்முன்னு இரு, நானே செம்ம கடுப்பாக இருக்கேன் அப்படின்ட்டு அவனை சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறேன்னா ஒரு ட்ரெயின் வருது. ட்ரெயின் வந்தோடனே அதை அடிச்சு பிடிச்சி இருக்கிற எல்லாருமே வந்து ஜனம் எல்லாமே வந்து ஏறுறாங்க. உள்ள உள்ளே ஏறோடனே அவங்ககிட்டே தான் கேட்குறான், என்ன இவ்வளோ ஜனம் ஏறுறாங்க இந்த ட்ரெயினில் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், இந்த ட்ரெயின் நம்ம நம்ம ஊருக்கு வந்து மூணு ட்ரெயின் தான் வரும், அது எப்போ வரும் என்னன்னே தெரியாது, இன்றைக்கே கரெக்டாக இந்த டைமுக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து ஒரு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியே, அதனால தான் இவ்வளோ ரஷ் அப்படின்னு கேட்குறான். ஆமாம் சார் அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறோம். கிட்டத்தட்ட வந்து ஈவினிங் ஆகிடுது இங்கே. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவன் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளே பார்த்தோன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கு நைட் ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வாக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா சரி ஏதாச்சும் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது என்ன பண்ணால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பிட்டு வெளியே வரும்போது பார்த்தோன்னா ஏகப்பட்ட பேர் வந்து காசுக்காக வெயிட் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது சாப்பாடு வாங்கி தருவாங்கன்ட்டு அச்சக்காரங்களாம் வெயிட் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்தோன்னே பாமாட்டு என்னடா இத்தனை பேர் பசியோட இருக்காங்களா இந்த இடத்துல அப்படின்ட்டு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறான், சரி ஓகே அவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னடா மச்சான் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னா வெளிநாட்டுலேருந்து வந்தோடனே அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அது இருடா அவங்க பசியில் இருக்காங்க அப்படின்னு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணுறான் அங்கேருந்து கிளம்புறான். கிளம்பி என்ன பண்ணுறான், மச்சான் சரக்கு அடிக்கலாமா அப்படின்ட்டு எல்லாருமே கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். நிறைய இடத்த சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரக்கா மச்சான் அடிக்கலாம் அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான்.
ஹீரோவும் சொல்கிறான். சொன்னோன்னே சரி போலாண்டா ஒயின் ஷாப் அப்படின்னு பார்த்தா இவங்க போகிறதுக்கும் கரெக்டாக ஒயின் ஷாப் பத்து மணிக்கு மூடுறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்குது. என்னடா இது ஒயின் ஷாப் முடியாச்சு அப்படின்னு அப்படின்னும் போது அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான், மச்சான் வா நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க, ஃப்ரீயாக இன்னைக்கு சரக்கு கிடைக்கும் அப்படின்றான். என்னடா ஃப்ரீயாக சரக்கா எங்கடா அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், எல்லாருமே கும்பலாக போகிறாங்க. போனோன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஃப்ரீயாக சரக்கெல்லாம் கொடுத்துனுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்குறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட டைம் வந்து ஒரு பத்து பதினொன்று ஆயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே பதினோரு மணி ஆயிடுச்சு. சரக்கு அடிச்சுட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. என்ஜாய் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சரி வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வழியில போகிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது என்னாச்சுன்னா வழியில ரெண்டு பேர் வந்து ஒரு பொண்ணு வந்து துரத்துறாங்க. அவங்க பார்த்தா பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அலறா, என்னை காப்பாத்துங்க, யாராச்சும் இருக்கீங்களா காப்பாத்துங்க, என்னை துரத்துறாங்க அலறா. இவங்க வண்டியில் போனாங்க எல்லாருமே நின்றுட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து ஒரு பக்கமாக சேஃபாக கூப்பிட்டு வந்துட்டு அவங்க எல்லாருமே வந்து அடிச்சு அவங்க கிட்ட வந்து காப்பாற்றிட்டு அந்த பொண்ணை எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் விட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஆள் வந்து செம்ம போதை ஆகிட்டார் ஹீரோ. அதனால என்ன பண்ணாருன்னா சரி இவன் வந்து இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு வீட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க. வீட்டில் கொண்டு போயிட்டு பாட்டி சாப்பிட்றியாடானா, இல்லை பாட்டி நான் சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. சரி கம்மன் வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு படுக்கிறான். படுக்கும்போது என்னாச்சுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே தூக்குற மாதிரி தூங்குறான். திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப். செம்ம கடுப்பாயிடுச்சு. என்னடா பார்த்தா பயங்கரமாக வேக்காடு, வெயில் காலம் இல்லைங்களா, பயங்கரமாக வேக்காடு, சுத்தமாக கொசு வேற கடிச்சிட்டு இருக்குது ஒரு பக்கம், இவனால தூங்கவே முடியல அந்த வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி இருக்குது. பாட்டி கிட்ட வந்து கேட்டேன், என்ன பாட்டி கரண்ட் எப்போ தான் வரும்னா, இதெல்லாம் பழகிச்சுப்பா, இதெல்லாம் டெய்லி இப்படி தான் ஆகும், நாங்கெல்லாம் அப்படியே பழகிச்சு அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறான். என்ன பாட்டி சொல்கிறா அப்படின்ட்டு என்ன பண்ணா ஈபி காரன் ஃபோன் நம்பர் வந்து பாட்டி கிட்ட இருந்து வாங்கி ஈபி காரன் ஃபோன் பண்ணுறான். என்ன சார் இது டெய்லி இப்படி தான் பவர் கட் ஆகுதுன்னு அவங்க தூங்குறதா இல்லையா அப்படின்ட்டு அவனுக்கு அவனுக்கு கால் பண்ணி கேட்டா, என்ன சார் நீங்கள் இதே மாதிரி கால் பண்ணி கேட்டால் நான் தூங்குறதா இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னைக்கு பார்க்க முடியாது சார், நாளைக்கு காலை எட்டு மணிக்கு தான் சார் பார்க்க முடியும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட வந்து பதினோரு மணி நைட்டுக்கு வந்து அவன் சொல்கிறான். அவன் சொன்னதை பார்த்து இவனும் என்ன பண்ணுறான், செம்ம கோவமா வந்துட்டு சார் நீங்கள் தான் சார் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் இந்த மாதிரி பவர் கட்டா நீங்கள் தான் சார் கொடுக்கணும், நீங்கள் பாட்டுக்கு வந்து நான் தூங்கணும் நான் தூங்கணுன்றீங்க, அப்போ யார் தான் சார் இதை பொறுப்பு, நைட்டெல்லாம் இப்படி தான் தூங்கணுமா, உங்கள் வீட்டில் மட்டும் கரண்ட் இருந்தால் போதுமா அப்படி இப்படின்ட்டு இவன் என்னென்ன கேட்குறான். வந்து சார் முதல்ல ஃபோனை வைங்க அப்படின்ட்டு அவன் கட் பண்ணிடுறான். இவன் என்ன பண்ணுறான்னா உட்காந்து படுத்துறான். படுத்துட்டு என்ன பண்ணுறான், ஏன்டா இப்படி இருக்கான் இவன்லாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான் அப்படியே யோசிச்சுட்டு எப்படியோ தூங்கிட்டான். என்ன பண்ணா காலையில எழுந்து போயிட்டு ஒரு கியூல நிற்கிறான். கியூல எதுக்காக நிற்கிறான் அப்படின்ட்டு பார்த்தா அன்னைக்கு வந்து அவன் ஓட்டு போடுறதுக்காக ஊருக்கு வந்திருக்கான். சரிங்களா, அவன் நிற்கிற கியூ பார்த்தா ஓட்டு போடுற கியூ. அந்த லைன்ல நின்றுட்டு அவன் நேற்று நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒரு நிமிஷம் வந்து ரிவைண்ட் பண்ணி பாரு. பாட்டி நம்ம கிட்ட கிளம்பும் போது உனக்கு சேர வேண்டிய காசு அப்படின்னு கொடுத்தேன், ஒரு வேளை ஓட்டு காசு வாங்கியிருப்பாங்களோ, போலீஸ்காரன் எதுக்கு ஃபைனோட அதிகமாக என்கிட்ட காசு வாங்கினா, ரோடெல்லாம் எதுக்கு அந்த அளவுக்கு மேடும் பள்ளமா குண்டும் குழியுமா இருந்துச்சு, அந்த பஸ் ஏன் அந்த அளவுக்கு தகர டப்பா மாதிரி இருந்துச்சு, அந்த பஸ்ஸில் உட்காந்து போகும்போது ஏன் அவ்வளோ டகடகடன் தூக்கி போட்டுன்னு இருந்துச்சு, அந்த பஸ் டிக்கெட் ஏன் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது, பஸ் ஏன் பிரேக் டவுன் ஆச்சு, பஸ் பிரேக் டவுன் ஆன பிறகு ஆல்டர்னேட்டாக வேறு அந்த பஸ்ஸில் இந்த பஸ் போயிட்டு இன்னொரு பஸ் வந்தால் தான் பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏன் பெட்ரோல் ரேட் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது, ஏன் என் ஸ்கூல்லாம் பார்த்தோன்னா அந்தளவுக்கு கேவலமான ஒரு கண்டிஷனில் இருக்குது, ஏன் அது யாருமே சீரமைக்கல, ஏன் தண்ணி குழால தாகம் அப்படின்ட்டு குழால தண்ணி திறந்தா ஏன் தண்ணியே வரமாட்டேங்குது, மண்ணு லாரியெல்லாம் போகுது, அந்த மண்ணெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்க, எந்த ஆற்றை காலி பண்ணாங்க, ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து ஏன் இந்த அளவுக்கு கொடூரமாக கன்றாவியாக இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்களா, சிட்டியில் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு, ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து இவ்வளோ கொடூரமாக இருக்குது, அந்த ட்ரெயின் ஏன் அவ்வளோ ரஷ் இருக்குது, அந்த ட்ரெயினில் வேற ட்ரெயின் அடிஷனலாக எதுவும் விட மாட்டாங்களா, ஒரு ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து இத்தனை பிச்சைக்காரங்க நிற்கிறாங்க, அந்த அளவுக்கு சாப்பாடு தட்டுப்பாடு இருக்குது, அந்த அளவுக்கு வந்து ஏழைங்க இந்த நாட்டில் இருக்காங்களா அப்படின்னா பத்து மணிக்கு மேலே அவங்க ஃப்ரீயாக சரக்கு கொடுக்குது யாரு, ஓ ஒரு வேளை இன்னைக்கு வந்து election அப்படின்னாலும் முன்னாடி நாளே சரக்கெல்லாம் கொடுத்து அவங்கள ஓட்டு கரெக்ட் பண்ணுறாங்களா, போதையில் வந்து பெண்களை கலாட்டா பண்ணுறாங்க, இது யாருமே தடுக்க மாட்டாங்களா, ஏன் நைட்டு கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா யாருமே வந்து கரெக்ட் பண்ண மாட்டாங்க, இது வந்து யாருமே கேட்க மாட்டாங்களா, இது யாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா அப்படின்ட்டு வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும். இந்த அளவுக்கு ஒரே நாள்ல வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம நாட்டு மக்கள் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்ட்டு வந்து அவன் யோசிச்சுட்டே இருக்கான். இப்படி இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் தானே. அப்போ நம்ம இப்போ ஓட்டு போட வரோம், நம்ம யாருக்காக ஓட்டு போடலாம், ஓட்டு போடலாமா வேண்டாமா, இல்லை நோட்டாக்கு போடலாமா, நோட்டாக்கு போட்டால் என்ன ஆகும், இப்போ நம்ம யாரை தேர்ந்தெடுக்குது, யாருக்கு ஓட்டு போடலாம், இல்லை ஓட்டு போடலாமா வேண்டாமா அப்படின்ட்டு வந்து லைன்ல நின்று யோசிச்சுட்டே இருக்கான். நீங்க அந்த மாதிரி வந்து ஓட்டு போடலாமா வேண்டாமான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டு வந்து நம்ம நாட்டுடைய தலையெழுத்தையே வந்து மாற்றக்கூடும் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. ஆனால் வேட்பாளர்கள் யாருமே நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து நோட்டாக்கு ஓட்டு போடலாம். நோட்டாக்கு ஓட்டு போட்டால் வந்து கலெக்டரோட இதில் வந்துடும், அப்புறம் ஒரு பை பை election வரும், அதுக்கப்புறம் வந்து அதில் நின்ன கேண்டிடேட்ஸ் யாருமே நிற்க மாட்டாங்க, வேற ஒரு கேண்டிடேட்ஸ் தான் நிற்பாங்க. அப்போ புதுசாக நம்ம யாராச்சும் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டு நம்மள நிறைய பேர், அதாவது இளைஞர்கள் மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா நோட்டாக்கு ஓட்டு போடுவாங்க. கரெக்டுங்களா? இது வந்து நான் இதுக்கு தான் ஓட்டு போகணும், இந்த கட்சி தான் ஓட்டு போகணும், நோட்டாக்கு ஓட்டு போகணும் அப்படின்ற விஷயம்லாம் நான் சொல்ல வரல. அந்த மாதிரி nota ஓட்டு போடுறவங்க வந்து ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா nota மெஜாரிட்டிலேருந்து வின் பண்ணிச்சு அப்படின்னாலும் அதுக்கு கீழே மெஜாரிட்டியில் எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும். இது பதில் பை எலெக்ஷனோ இல்லை கலெக்டரோட ஆட்சியில் வர மாதிரியோ அந்த மாதிரிலாம் நடக்காது. அது எப்போ நடக்கும் அப்படின்னா nota வந்து மெஜாரிட்டியில் இருக்கும்போது அது கீழே இருந்த போட்டியிட்ட வேட்பாளர்கள் யாருமே டெபாசிட், அதாவது முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் டெபாசிட் கூட வாங்காம தோத்து போனாங்க அப்படின்னா nota அந்த அளவுக்கு மெஜாரிட்டியாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் கலெக்டருக்கு கீழே வந்து ஆட்சி போகும். அதுக்கப்புறம் ஒரு பை election வருவாங்க, பை எலெக்ஷனில் வேற ஒரு கேண்டிடேட்ஸ் வருவாங்க. அந்த வேற ஒரு கேண்டிடேட்ஸை நம்ம யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம் நோட்டாக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா பை election வரும், இல்லை வேறு கேண்டிடேட்ஸ் தான் நிற்பாங்க, நின்னவங்க நிற்க மாட்டாங்க, அதனால் நம்ம நோட்டாக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் nota அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து நன் ஆஃப் the above, எனக்கு யாருக்குமே ஓட்டு போட இஷ்டம் இல்லை, என் ஓட்டு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் nota ஈக்குவல் டு வேஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நோட்டாக்கு பவர் எப்போ அப்படின்னா எல்லாருமே வந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டு மற்ற கட்சிகள் யாருமே டெபாசிட் கூட வாங்கலை அப்படின்ற நேரத்தில் மட்டும்தான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பை election வரும், வேற கேண்டிடேட்ஸ் நிற்பாங்க, வேற ஒரு இது வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தான் யோசிக்கணும், நோட்டாக்கு ஓட்டு போடுறீங்களா, இல்லை நீங்கள் வாங்கின நோட்டுக்கு ஓட்டு போடுறீங்களா, இல்லை நம்ம நாட்டுக்காக ஓட்டு போடுறீங்களா அப்படின்றது. ஆனால் தயவு செஞ்சு ஓட்டு மட்டும் போடாமல் இருக்காதீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம நாட்டோட தலைமுறையே மாற்றுற அளவுக்கு வந்து ஆமாம். மறக்காம நீங்கள் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க எல்லாருமே இந்த சுச்சுவேஷன், இந்த கண்டிஷன், நோட்டாக்கு ஓட்டு போட்டால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்போம். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay tuned, take care, bye.